வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So cook with Comali big பாஸில் வந்து எதிரும் புதிருமா இருந்த நம்ம Sunitha Soundarya ரெண்டு பேருமே வந்து ஒன்றா ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது எப்படி இருக்குன்னு தெரில. Anshithaவை இன்னும் காணோங்க. ஸோ இதுவரை ஒரு 5 Comali வந்து கன்ஃபார்மாக வந்து நம்மளுக்கு தெரியுது. ஸோ Sunitha and Ramar, Pugazh and Sarath எல்லாருமே வந்து அந்த குக் வித் Comali இந்த ப்ரோமோவில் வந்திருக்காங்க. ஸோ சௌந்தர்யா வந்து இன்றைக்கி ஒரு வீடியோவில் வந்திருக்காங்க. ஸோ ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உடனே புகழ் வந்து இது பிக் பாஸ்லேயே பெட்டியில் பணம் இல்லைன்னு ஓடி வந்த ஆள் தானே அப்படின்னு வந்து Sunithaட்ட கேட்குறாரு. ஸோ Sunithaட்ட கேட்டுட்டு, ஓ நீ பாதிலே வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு Sunithaவையும் கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, ஒருவேளை இவங்க வந்து சமைக்க வந்திருக்காங்களோ, குக்காக வந்திருக்காங்களோ அப்படின்னு வந்து கேட்குறாரு சரத்து. அதுக்கு வந்து புகழ் வந்து ஒரு வேளை சமைச்சு கொடுத்தாதான் கூட நம்மளால் சாப்பிட முடியாதுப்பா இந்த பொண்ணு அப்படின்னு வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ Sunitha and சௌந்தர்யாவோட காம்பினேஷன் தான் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ Anshitha வந்து குக் வித் Comaliயில் Comaliயை ஜாயின் பண்ணுவாங்களா, இல்லை ஒரு வேளை குக்காக வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரே ட்விஸ்ட்டாக இருக்குது. மேபி குக்காக வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ எந்த ட்விஸ்ட்டு வேணாலும் நடக்கலாம். ஸோ எனிவே இன்னும் அடுத்த மாதத்தில் எப்படியும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க 1-10 டேஸில். ஸோ அடுத்தடுத்த ப்ரோமோஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது வர ஸ்டே டியூன். Thank you.